இன்றைக்கி சாப்பிட்டு முடிச்சுட்டு உக்காந்துட்டு இருந்தோம் வீட்டில். திடீர்னு சவுண்டு, என்ன சவுண்டுன்னு வந்து பார்த்தா கோழிங்கெல்லாம் கத்திட்டு இருந்தது. என்னென்னு பார்த்தா பாம்பு. இங்கே தாங்க தென்னை மரம் செடியான சரியான சைஸு, ஒரு 7 அடியாவது இருக்கணும். சரியான தப்பம். ஒரு கோழி குஞ்சு முழுங்கி எடுத்துகிட்டே போயிடுச்சு. எங்கே போச்சுன்னு தெரியல. நானும் கல்லு கில்லுலாம் இட்டு பார்த்தேன், எங்கேயோ போயிட்டுச்சு. எங்கேயோ ஃபுல்லாக வந்து கொடியாக இருக்கிறனால உள்ளே தூந்துடுச்சு எங்கேயோ. கோழி சோளத்தட்டு கழனிக்குள்ளே போயிடுச்சு. என்னாச்சுன்னு தெரில. கோழி இருக்கா இல்லை கோழி அது கொத்திருச்சா என்னன்னு தெரில. உள்ளே போயிடுச்சு. கோழி வளர்க்க ஆரம்பித்ததுலேருந்து இதுதான் பிரச்சனை. ஒன்று பாம்பு வந்துடுது, இல்லைன்னா கீரிப்புள்ள வந்துடுது. இதுங்க மத்தியில் எப்படி தான் இதுங்களை வளர்த்து என்ன உருப்படி பண்ண போகிறனோ ஒன்றும் தெரியல. பார்க்கலாம், ஈவினிங் பார்க்கணும். உள்ளே போனது ஒன்றும் வெளியே வரவே இல்லை. ஒருவேளை பாம்பு நல்ல பாம்பாக இருந்திருந்தால் கொத்திருந்தா கோழி அவ்வளோதான். எந்த சவுண்டுமே காணோம். சரி, உள்ளே போகிறதுக்கே பயமாக இருக்குது. இன்னும் எனக்கு கை கால் நடுக்குன்னு நிற்கவே இல்லை பார்த்ததுனால. பார்க்கலாம் உள்ளே எங்கே இருக்குது அப்படின்ட்டு.